ஹாய் ஹலோ எனது அன்பு உறவுகளே வணக்கம். உறவுகளே, நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிட்ருந்தேன்னா, அது வந்து என்ன ஆச்சுன்னா, லைவ் போட்டுன்னு இருக்கும்போது பாடக்கூடாதாமே, அதனால் நான் வந்து தேவையில்லாத பாட்டெல்லாம் பாடணும். அதனால் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் மற்றும் அது காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சு. அதனால் லைவ் போட முடியல. ஆச்சா, நான் வந்து குவைத்தில் இருக்கிறேன், தனியாக இருக்கிறேன். அதனால் சும்மா இதை ஆரம்பித்தேன் விளையாட்டாக, ஏதாச்சும் பண்ணிகிட்டு இருக்கலாமே, போர் அடிக்குதே அப்படின்னு. அப்புறம் அது பார்த்தோன்னா 2 வருஷம் ஆயிடுச்சு. அது வந்து ஆரம்பித்து 2 வருஷம் ஆகுதுன்னா, இப்போ வந்து அதுக்கு வந்து 6000 சப்ஸ்கிரைப் இருக்குது. ஆச்சா, லைவ் போட்டு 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 வாட்ச் ஹவரும் வந்துச்சு. ஆச்சா, எல்லாமே வந்துச்சியா. ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, அந்த ஸ்ட்ரைக்கில் வந்துச்சு இல்லையா? இங்கே எப்படின்னா, நான் ஒண்டியாக இருக்கிறது ஒரு மாதிரியாக இருக்குதுன்னு நான் லைவ் போட்டு பேசிக்கிட்டே இருப்பேன். பேசிக்கிட்டே வந்து வேலை சேர்ந்துக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பேன். நான் வீடியோ வந்து அவ்வளோவா போட மாட்டேன். கச்சா முச்சா வீடியோ தான் போடுவேன். என்னோடய ஓன் வீடியோ வந்து ஏதாச்சும் ஒன்று தான் போடுவேன். ஆச்சா, அப்போ வந்து லைவ் போட முடியல. லைவ் போட முடியலன்னா போர் அடிக்குது, டென்ஷனாக இருக்குது, ஒண்டியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. அதுக்கு தான் இப்போ என்ன சொன்னாங்க, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஐடியா கொடுத்தாங்க. என்ன தெரியுமா, வேறு சேனல் ஒன்று ஆரம்பித்து அதில் வந்து 50 சப்ஸ்கிரைபர் வந்து அதில் நீ லைவ் போடு அப்படின்னு சொன்னாங்க. அது எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. அதனால தான் இப்போ நான் ஆரம்பிச்சிருக்கிறேன் அந்த சேனலு. தயவுசெய்து என்னோடய சேனலு பேர் வந்து என்ன தெரியுமா, LUCKY WITH LAKSHMI. நான் தான். தயவுசெய்து எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? ப்ளீஸ் பை. நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா வச்சுக்கோ, லைக் பண்ண வேணாம்ப்பா, 50 சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. நான் லைவ் போடணும். லைவ் போட்டு போர் அடிக்கும்ல, பேசிக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்கும்ல. அதனால் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? எப்படியாச்சுப்பா 50 சப்ஸ்கிரைப் வந்துடணும் பை, ப்ளீஸ்ப்பா. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, கண்டிப்பாக வந்துட்டு இன்னும் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இருங்க, கொஞ்சம் டீ குடிச்சிக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் பயந்த மாதிரி தான் பேசுவேன். ஏன்னா பக்கத்தில் தான் கிச்சனு, மேடம் இருக்கும். மேடம் வந்து திட்டும். திட்டும்னா அந்த மாதிரி திட்டாது. எப்போ பார் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கிறியே அப்படி சொல்லும். திட்டுறதுனா கோவமாக திட்டுறது இல்லை. நம்ம அம்மா எப்படி நம்மளை திட்டுவாங்க? ஏய் பைத்தியம், கழுத, இங்கே வா போ, அப்படி அந்த மாதிரி செல்லமாக திட்டும். ஃபோனை பிடுங்கிட்டு போயிடும். மற்றபடியெல்லாம் அதேமாதிரி திட்டாது. நல்லவங்க, தங்கம், சொக்க தங்கம், சொக்கத்தங்க சொக்கத்தங்க ஜொல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜொல்லரி, அப்படி தான் எங்கள் மேடம். ஆச்சா, சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், விடுங்க. ஏய், நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எப்படியாச்சும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களாப்பா? ஏதோ ஏதோ ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க யாராருக்கோ. எனக்கு எந்த ஹெல்ப்புனா லைக் போட வேணாம், கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 50 சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க, வேறு ஒன்றும் வேணாம். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லட்டுமா? அந்த சேனல் வந்து மானிட்டேஷன் எப்படி அப்ளை பண்ணுறது ஒன்றுமே தெரியாது. நான் இப்போது இந்தியாவுக்கு வருவேன் 2026. அப்போ வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு யார்கிட்டயாச்சும் கொடுத்து பண்ணுவேன். அதை அப்ளை பண்ணிவிட்டு காசு வந்துச்சுன்னா நிறைய பேருக்கு இந்த இல்லாதவங்க ஏழைங்க அந்த மாரிலாம் சொல்ல மாட்டேன். நானே இல்லாதவ தான், ஏழை தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், விடுங்க. வயசானவங்களுக்கு, அவங்க ஏழையோ பணக்கார அதை பற்றி எனக்கு தெரியாது. வயசானவங்களுக்கு, பிள்ளைங்களால் கைவிடப்பட்டு ஆதரவு இல்லாமல் இருப்பாங்களா, அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு, இந்த மாதிரி அந்தமாரி ட்ரஸ்ட்டுலாம் இருக்குல்ல, நல்ல நல்ல காப்பகம், ஹாஸ்டல், கரெக்டாக சொல்கிறேன்னா, அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லம், அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் போயிட்டு அந்த காசை குத்துருவேன். கொடுக்கணுன்னா காசாக இல்லை, அவங்களுக்கு தேவையான என்ன தெரியுமா, உடம்புக்கு சோப்பு, துணி துவைக்க சோப்பு, ஷாம்பு, இந்த மாதிரி விஷயத்த வாங்கி கொடுத்துருவேன். எல்லாருக்குமே வரா மாதிரி சமம். ஒரு இதுவில் வந்து ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா 100 பேருக்குமே ஷாம்பு, சோப்பு, அந்த மாதிரி ப்ரஷ்ஷு, பேஸ்ட் எல்லாம் அன்னன்னைக்கு யூஸ் பண்ணி சுத்தமாக குளிச்சுக்கிட்டு சுத்தமாக இருக்கிறதுக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து குளிர்காலத்தில் பெட்ஷீட்டு, ஷொட்ரு, அப்புறம் வெயில் காலத்தில் என்ன அது போடுவாங்க, வெயில் காலத்தில் யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் அந்த மாதிரி எல்லாம் திங்க் பண்ணுறேன். அப்போதைக்கு காசு வந்துச்சுன்னா இந்த யூடியூப் சேனலில் வர வருமானத்தை இந்த மாதிரி தான் பண்ணுவேன். நான் யூஸ் பண்ணிக்க மாட்டேங்க, எனக்கு வேணாம். நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதே போதும். அடிக்கடி இப்படி திரும்பி திரும்பி பார்க்குறேன்னு என்னென்னு பார்க்காதீங்க. எங்கள் மேடம் வருவாங்க, பயம்தான். ஏன் பயம்னா, நெஞ்சுக்குள்ளே பயம்னு ஒன்று இருக்கணுங்க. அந்த பயம்தான் நம்மளை உயர்த்தும். ஒரு மனுஷனை உயர்த்துவது என்ன தெரியுமா? பயமும் பணிவும் தான். நெஞ்சுக்குள்ளே பயமும் மனசுக்குள்ளே பணிவும் இருந்தால் கண்டிப்பாக நீ ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஓகே, சரிப்பா, இத்தோட நான் முடிச்சுக்கிட்டுமா? ஏய், தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செய்து எனக்கு வந்து என்ன பண்ணணும் சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன பண்ணணும் கரெக்டாக சொல்லுங்கள் கமெண்டில். லைக் போட வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் போட்டுடணும். என்ன தெரியுமா, நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் போட்டுடணும். அதுக்கப்புறம் என்ன ஊர்லேருந்து அதையும் சொல்லிவிடுங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுவேன். எனக்கு இந்த ஊர்லேருந்து பண்ணிக்கிறாங்க, எனக்கு அந்த ஊர்லேருந்து பண்ணிக்கிறாங்கன்னு. ஆச்சா, இப்போ நான் எங்கே இருக்கிறேன்? முதல்ல நான் யார்? நான் தமிழ்நாடு, முதல்ல India, Tamil Nadu, Chennai, Tondiarpet, old petrol bunk street என்னோடய அட்ரஸ். ஓகே, இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னா குவைத் நாட்டில் வீட்டு பணிப்பெண் வேலை செய்கிறேன். அவ்வளோதான். ஓகேவா? இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். எனக்கு என்ன பண்ணணும்? லைக் பண்ணவே வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ். 50 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் லைவ் போட்டேன்னா வச்சுக்கோ, நான் தான் ஜெயிச்ச மாதிரி. ஓகே, சாதிக்கிறோம், ஜெயிப்போம், இந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ಏನು ಬೇಡಲೇ தின்னு. உங்களால் நான், உங்களுக்காகவே நான். நன்றி, வணக்கம்.